இனிய மாலை வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை எதுக்கு நடத்துறோங்கிறத என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வாட்ஸ்அப் செய்தியாக வந்த செய்தியில என்ன தெரிஞ்சிருக்கும்னா, தோழர் அலெக்சாண்டர் ஒரு உதவி செயற்பொறியாளர் வந்து விளாத்திக்குளத்துல வந்து உதவி பொறியாளர் வந்து விளாத்திக்குளத்துல பணியாற்ற உதவி பொறியாளர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு இறந்திருக்க செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்கு.
உதவி பொறியாளர்.
ஏன்னா அத அந்த துறையோட இன்ஸ்பெக்டருக்கு வந்த வெங்கடேசன் ஒருத்தர் தலைமை சென்னையில இருந்து வந்த ஆளு, அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு, பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு. அப்படியெல்லாம் பேசினது ஒவ்வொருத்தரையா அவரு அவர் மட்டும் இல்லாம அவருக்கு முன்னால உள்ள தோழர்களையும் என்ன பேசியிருக்காருன்னா கடுமையான வார்த்தைகள் கொண்டு ட்ரெஸ் கோடை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு. ட்ரெஸ் கோடு எல்லாம் ஒருத்தர் வந்து ட்ரெஸ் கோடு போடுறதுக்கு எப்படி போடணுங்கிறதெல்லாம், அதாவது அவுட் ஆஃப் ஃபீல்டு, அதாவது ஃபீல்டுக்குள்ள வச்சு நீ இந்த ட்ரெஸ் தான் போடணும் இந்த ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்லி ஒரு நாம்ஸ் கிடையாது. அரசு ஊழியர்களுக்கு ஒரு நாம்ஸ் இருக்கு, நல்ல பேண்ட்டும் நல்ல சட்டையும் போடணும், அவ்வளவுதான். அது நம்ம அயன் பண்ணி போடுறதும் நம்ம விஷயம் தான், அயன் பண்ணாம போடுறதும் நம்ம விஷயம் தான். நமக்கு அலோன்ஸ் யாரும் கொடுக்கல. ஆனா இது அதுவா அரசு மருத்துவமனை மற்ற இடத்துல வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே அலோன்ஸ் உண்டு, யூனிஃபார்ம் உண்டு, அவங்க ட்ரெஸ் மெட்டீரியல் கொடுப்பாங்க, தைய கூலி கொடுப்பாங்க, எல்லாமே அவங்க அதுல கேட்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம போக வேண்டிய தேவையில்ல. ஒருத்தர் போட்டு வந்திருக்காரு, அவுட் ஆஃப் ஃபீல்டுல வந்து நம்ம கேட்டிருக்காங்க, கேட்ட விஷயத்துக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. உனக்கு மெமோ கொடுத்துருவேன், என்ன வேலை பார்த்துருக்க, கடுமையான வார்த்தைகள்லாம், மோசமான வார்த்தைகள், பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசியிருக்கிறாங்க. அது அந்த தோழருக்குரிய மன கடுமையான மன உளைச்சல் இருக்காங்க. இது ஒவ்வொரு துறையில இல்ல, இதுக்கு முன்னாடியும் கடந்த காலமாக நம்ம வந்து அரசு ஊழியர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துல சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஏன்னா ஒவ்வொரு அலுவலகத்திலையும் இருக்கக்கூடிய ஆளு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் தான் வந்திருக்கோம். இந்த அலுவலகத்துல வேலை பணி இல்லையா, எல்லாரும் உட்கார்ந்து வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நமக்கு ஒர்க் லோடு நாளைக்கு லீவு இருந்தாலும் ஒர்க் லோடுங்கிறது வந்து அஞ்சு பேர் வேலை பார்க்கக்கூடிய வேலையை பத்து பேர் வேலை பார்க்கக்கூடிய வேலையை வந்து நம்ம மேல திரிச்சிருக்காங்க. இப்ப ஒருத்தர் நம்ம சர்வே துறையில இருந்து ஒருத்தர் போனாரு, தோழர் அருண்ட்டு, அவரு எல்லா போராட்டத்துக்கும் வருவார் முன்னூட்டி. இப்ப எதுக்கு அவரை பார்த்து வணக்கம் வச்சேன், அவர் கவனிக்கல. திருப்பி நான் அவரை போய் பார்த்தேன், நான் என்ன என்ன நிலையில போயிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியலங்காரு. நான் என்ன கான்செப்ட்ல போய்கிட்டு இருக்கேன், நான் ஆபீஸுக்கு தான் போறேன், எதுக்கு நான் வெளியே போனேன், என்ன சூழ்நிலை போறேங்கிறத ஒரு விஷயத்த வந்து அவரால் சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்லை. பர்டிகுலரா ஒரு பேரை மட்டும் நான் சொல்றேங்கிறதுல நான் யதார்த்த பார்த்த விஷயத்தை வச்சு பேரை சொல்றேன். ஆனா இதே மாதிரி தான் எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்கோம். அரசு இயந்திர அரசு வந்து நல்லா செயல்படுறதுக்கு யார் பேசுற யார் நம்ம காரணம் வந்து நம்ம தான். ஆனா இவ்வளவு வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு திருப்பி இவங்க தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஒவ்வொரு முறையும் வந்து தொடர்ச்சியாக மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தோம்னா ஒவ்வொரு இழப்புகளையும் ஒவ்வொரு அதிகாரி மேலதிகாரிகள், அதாவது எல்லாருமே கீழ இருந்து மேல போயிருப்பாங்க, சிலர் நேரடியாக மேல வந்திருப்பாங்க. சில கீழ இருந்து போனவங்களுக்கு என்னெல்லாம் என்னெல்லாம் இருக்குங்கிறது தெரியும். இப்ப இப்படி விட்டு மேலதிகாரிகளுடைய இது வந்து வலிமையா வன்மையான கண்டனத்துக்குரியது. இது விஷயமாக அடுத்தபடியாக தோழர் விளக்கமாக விளக்குரையாற்ற தவமணி கேட்டார்.